இந்த பாடல் சேரலாதனின் வெற்றி குறிப்புகளை விளக்குகிறது. அவர் தன் தேவியோடு கூடியிருப்பது இன்பமாக உள்ளது. துயிலின் பாயல் துறை செந்துறைப் பாடாண்பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் துயிலின் பாயல். இதனாற் சொல்லியது சேரலாதனின் வெற்றி சிறப்பும் அவன் தன் தேவியோடு கூடியிருப்பதான இன்பநிலை சிறப்பும். எழுமுடி கெழீஇய திருஞெமர் அகலத்துப் புரையோர் உண்கண் துயிலின் பாயல் பாலும் கொளாலும் வல்லோய் எனச் சேரலாதனின் இல்வாழ்வின் இன்பநிலைச் செவ்வியைக் கூறிய நயத்தால் இப்பாட்டிற்கு இப்பெயரைத் தந்தனர். கவிஞர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர்க் கண்ணனார். கோடுறழ்ந் தெடுத்த கொடுங்கண் இஞ்சி. நாடுகண் டன்ன கணைதுஞ்சு விலங்கல். துஞ்சுமரக் குழாம் தவன்றி புனிற்றுமகள். பூண் அயவி தூக்கிய மதில். நல்லெழில் நெடும்புதவு முறுக்கிக் கொல்லுபு. எமம் ஆகிய நுணைமுறி மருப்பிற். கடாஅம் வார்ந்து கடுஞ்சினம் பொத்தி. மரங்கொல் மதகளிறு முழங்கும் பாசறு. நீடிணை யாகலின் காண்குவந் திசினு. ஆரிய கற்பின் அடங்கிய சாயல். ஒடினும் இனிய கூறும் இன்னகை. அமிர்து பொதி தூவர்வாய் அமரத்தன் நோக்கிற். சுடர்நுதல் அசைநடை உள்ளலும் உரியள். பாயல் உய்யுமோ தோன்றல் தாவின்று. திருமணி பொருத திகழ்விடு பசும்பொன். வயங்குகதிர் வயிரமோ டுழந்து பூண் சுடர்வர. எழுமுடி கெழீஇய திருஞெமர் அகலத்துப் புரையோர் உண்கண் துயிலின் பாயல். பாலும் கொளாலும் வல்லோய் நின். சாயன் மார்பு நனியலை தன்றே. நாடு கண்டன்ன என்றது இடத்தின் அகற்சி நோக்கிக் கூறியதாகும். நெடுநாட் பட அடைமதிற் பட நேரிட்ட காலத்தும் விளைத்து கோடர்க்கு வயலும் குளமும் உளவாகச் சமைத்து வைத்துள்ள தன்மை. துஞ்சு மரம் கணையமரம். பால் என்றது இல்லுறை காலத்து மார்பைத் தழுவக் கொடுத்தலையும் கொளா அல் என்றது பிரிவு காலத்து அதனைத் தன்பாற் கொண்டு போதலும் ஆம். கோடு மலைச்சிகரம். உறழ்தல் மாறு படல். கொடுங்கண் வளைந்த இடம். இஞ்சி புறமதில். ஐயவி மகப்பேறு பெற்றாள் பூசுவது பேய்ப்பகையாகிய ஐயவி இங்கே குறிப்பிடப் பெறுவது ஐயவித்துலாம் என்னும் படைக்கருவிகளுள் ஒன்று. கோடு புரந்து எடுத்து எனக் கொண்டு மதிலற்ற இடங்களை மலைச்சிகரங்கள் மதில் போற் காத்துப் பேணிக் கொள்ள எனப் பொருள் கொள்ளலும் பொருந்தும். கணைதுஞ்சல் கணை ஓய்ந்திருத்தல். புதவு புதை கதம். எனம் பன்றியின் ஏறு. மணகளிறு இளங்களிறு. பொத்தி மூண்டு வந்திசின் என்னும் வினையோடு சென்று முடிந்தது.
ஆரிய கற்பு அறக் கற்பு துயரை சகித்துக் கொள்ளலும் சகிக்கவியலாத எல்லைக்கண் உயிரைத் துறத்தலும் இது. அடங்கிய சாயல் அடக்கமான பெண்மை நலம். பரத்தையரைப் போல பூசி மினுக்காது அளவாக ஒப்பனை கொண்டு ஒழுகும் கற்புடைய மகளிரது தன்மை. ஊழற் காலத்தும் இனிய கூறும் செவ்வியுடையாள் என்றது எதனாலும் தன் கணவனைப் பழித்துரைக்க மனம் ஒவ்வாத சிறப்புடையாள் என்றற்கு. அவள் பாயலே துணையாயினாள் என்றது அத்துணைக்குப் பிரிவின் மெலிவால் தளர்ந்தாள் என்றதாம். புறத்துறையிற் பெறுகின்ற வெற்றியே கருதினை அகத்துறையிற் பெறுகின்ற இன்பத்தை மறந்தனை அதனால் நின் தேவியையும் இழந்துவிடப் போகின்றனை என்கின்றனர். தோன்றல் பெருமையிற் சிறந்தோன் அண்மை விளி. நின் மார்பிடத்தே கண் துயிலும் இனிய பாயலின் நினைவினள் ஆதலின் பிற பாயலிற் படுத்தும் கண் உறங்காத நிலையினள் ஆயினள் என்றதாம். புரையோர் என்னும் பன்மை காதற் பரத்தையரைக் குறித்தது என்பர். அவன் தேவியைக் குறித்தது என்பதே பொருத்தமாகும். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.